வணக்கம். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை உலகம் முழுவதும் தடை செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை இப்போது வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் மிகப்பெரிய வலுவாக அது எழுந்து கொண்டிருக்கிறது. அதைவிட கூடுதலாக அமெரிக்காவில் இந்த ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டமே இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சில தினங்களுக்கு முன்பு நம்முடைய இந்தியாவுடைய சுதந்திர தினம், பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தின உரையின் போது என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மறந்துட முடியாது. என்ன சொன்னார்? சுதந்திர போராட்டத்தில் எந்த விதமான பங்களிப்பையும் செய்யாமல் பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக செயல்பட்ட ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி வெகுவாக சிலாகித்து பேசினார். ஆனால் அவர் ஏன் பேசினார்? நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒன்று, இன்றைக்கு வாக்காளர் அதாவது வாக்காளர்களுடைய வாக்குகளை திருடி ஆட்சி அதிகாரத்தில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய பாஜக என்கிற ஒரு குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் வலுவாக இருந்திருக்கிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மோடியினுடைய ஆட்சி வீழ்த்தப்படலாம். அது மட்டுமல்ல, செப்டம்பர் மாதத்துக்குள்ள வயது எழுபத்தைந்து ஆகுது, மோடி வீட்டுக்கு போயிரு அப்படின்னு ஆர்எஸ்எஸ் சொல்லிருச்சு. இதுல இருந்தெல்லாம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, எப்பா நான் கொஞ்ச நாள் இருக்கிறேன், நீங்கள் என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டா நான் இனி டூர் போகிறது எப்படி, நான் இவ்வளவு லட்சம் ரூபாய் கோட்டு போடுறது எப்படி, நான் காளான் சாப்பிட்றது எப்படி, ஒன்பதாயிரம் கோடி விமானத்தில் பறப்பது எப்படி, வடை சுடுவது எப்படி, நேருவையெல்லாம் இல்லாமல் ஆக்கணும், நேருவை பீட் பண்ணணும்னு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் அதில் ஒரு பங்கு கூட இன்ன வரைக்கும் என்னால் அச்சீவ் பண்ண முடியல, ஏதாவது பண்ணி என்னை காப்பாற்றுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ்ஐ அவர் புகழ்ந்து பேசினார் என்று ஊடகங்களில் செய்தி வந்தன. ஆனால் உண்மையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் அமெரிக்காவில் பல இடங்களில் இன்றைக்கு வலுவாக எழ துவங்கி இருக்கிறது. அப்படி அவர்கள் அங்கே வலுவாக ஆரம்பித்ததன் விளைவு இதுவரையிலும் இல்லாத மத ரீதியான பிரச்சனைகளை அமெரிக்கா எதிர்கொள்கிறது. அதனால ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் அது ஒரு பயங்கரவாத இயக்கம், அதை உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியாவில் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மிக முக்கியமான பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஆர்கனைசர்ல சில தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, அமெரிக்கா பயங்கரவாதத்தை மிகப்பெரிய அளவில் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி நிறைய பேசுகிறான். அதில் அவன் சொல்லி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்பது இதுதான். அதாவது நேற்றைக்கு வரைக்கும் ஹவுடு மோடியும் நமஸ்தே ட்ரம்பும் என்று மாறி மாறி விழா எடுத்து கொண்டிருந்தது ஆர்எஸ்எஸும், ஆர்எஸ்எஸ் விஸ்வகுரு என்று வாயால் வடை சுட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடியும் என்பது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் இவனுங்க உடனே போயிட்டு அமெரிக்கா இதை பண்ணுது, அமெரிக்கா அதை பண்ணுது அப்படின்னு சொல்கிறானுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், நல்லா கேட்கணும். அமெரிக்கா இஸ்ரேலோடு சேர்ந்து மிகப்பெரிய அளவில் காசாவில் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிறதெல்லாம் நமக்கு கண்கூடாக தெரியும். அரபு நாடுகளில் கடந்த காலங்களில் அமெரிக்கா என்ன செய்தது என்பது தெரியும். நாகசாகி ஹிரோஷிமாவில் அங்கே என்ன பண்ணாங்க அமெரிக்காக்காரன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆப்பிரிக்க நாட்டினுடைய வளங்களை எப்படியெல்லாம் அமெரிக்கா கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த நேரங்களெல்லாம் ஒரு வார்த்தை கூட இந்த ஆர்எஸ்எஸ்ஓ ஆர்கனைசரோ பிஜேபி காரனோ பேசியிருக்கிறான்னா கிடையாது. விழா எடுத்துக்கிட்டு இருந்தான் இந்த நேரத்தில் எல்லாம். ஆனால் இன்றைக்கு கொதிநிலைக்கு போயிருக்கிறான். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா மறைமுகமாக ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை தடை செய்வதற்கு பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. நான் ஒன்றும் இல்லைங்க, அமெரிக்கா பற்றி பேசும்போது இன்றைக்கி அமெரிக்கா எல்லாம் த ஒரு ஒரு தனி பவரான ஆள் கிடையாது. சீனா அதை விட மேலே வளர்ந்துட்டான். ஒன்றும் இல்லை. இப்போது இந்தியாவினுடைய அயல் நாடுகள் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆகட்டும், நேபாள் ஆகட்டும், மியான்மர் ஆகட்டும், இப்படி பல்வேறு நாடுகள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். இந்த நாடுகள் எல்லாம் ஏழை நாடுகள் என்கிற பெயரில் அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து உதவிகளை செய்து கொடுத்து சீனா தன் வசம் கொண்டு வந்து விட்டது. சுத்தி வளைக்கப்பட்டிருக்கிறது இந்தியா அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சீனாவுக்கு எதிராக ஏதாவது பேசியிருக்கிறார்களா? கிடையாது. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை எவ்வளவு பெரிய தோல்வி அடைந்திருக்கிறது அப்படின்னு இதே ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்த முன்னாள் தலைவரான ராம் மாதவ் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுல புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் இதை பற்றி எதுவுமே பேசாத ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய ஊடகம் இன்னைக்கு அமெரிக்கா வந்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறது, அவர்களுடைய கல்ச்சர் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இவன் கல்ச்சர் என்னது? ஆர்எஸ்எஸ் காரனுடைய கல்ச்சர் என்னது நமக்கு தெரியும். சக மனிதனை படிக்க விடாத, சக மனிதனுக்கு எதுவும் பண்ணாத, மதத்தின் பெயரை சொல்லி பிளவுவாதத்தை உருவாக்கு, இதானே ஆர்எஸ்எஸ் கடந்த காலங்களில் செஞ்சிருக்கு. இதுக்கு தனித்தனி குழு குழு அமைப்புகள் எல்லாம் உருவாக்கி வைத்திருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், இன்னமும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே கேள்வி, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாதிய ஏற்றத்தாழ்வுகளை சாதியை இல்லாமலாக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு போராட்டமோ அல்லது ஒரு துண்டு பிரசுரத்தை இவனுங்க காட்ட முடியுமா? நமக்கு காட்ட முடியாது. அப்படி இருக்கக்கூடியவனுங்க இன்னொரு நாட்டினுடைய கல்ச்சரை பற்றியெல்லாம் பேசுகிறானுங்க. நமக்கு அதான் பெரியது. கல்ச்சர்னா என்ன? இங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பலுடைய கல்ச்சர் என்ன நமக்கு தெரியாதா? பெண்களுடைய நிலைமை என்ன? இங்கே இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஓபிசி வகுப்பை சார்ந்தவர்களுடைய அவர்கள் தொடர்பான கல்வி, அவர்கள் தொடர்பான இடஒதுக்கீடு, இது தொடர்பாக ஆர்எஸ்எஸ் கொள்கை என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரியாதா என்ன? இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு ஏன் ஆர்எஸ்எஸ் இதை சொல்கிறான் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் மூன்று முறை அவர்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரியும். முதல் முறை காந்தியாரை படுகொலை செய்த போது, இரண்டாவது முறை எமர்ஜென்சி காலகட்டத்தில், மூன்றாவது முறை பாபர் மசூதியை இடித்தார்கள் என்பதற்காக. மூன்று முறையிலும் தடை செய்யப்பட்ட இயக்கம். இவர்கள் செய்ததெல்லாம் என்ன மாதிரியான செயல்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் உலக அளவில் பல்வேறு இடங்களில் அதனுடைய கிளைகள் வருவதும் அதன் மூலமாக அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாவதும் அந்தந்த நாடுகளுக்கு பிடிக்காமல் போயிருக்கிறது. அதனால தான் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை தடை செய்ய வேண்டும், அது ஒரு பயங்கரவாத இயக்கம் அப்படிங்கிறத இன்றைக்கு வலுவாக பேச துவங்கி இருக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக ஆர்எஸ்எஸ்க்கு இப்படி ஒரு சிக்கல், மோடிக்கு தன்னுடைய பதவியை காற்று காப்பாற்றுறதுக்கு எத்தனை நாள் தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிய முடியாத சிக்கல். ஒட்டுமொத்தமாக இடியாப்ப சிக்கலில் மாட்டியிருக்கிறார்கள் இவர்கள் அப்படிங்கிறதான் இன்றைக்கு நமக்கு கண்கூடாக தெரிகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
मां भारती का कल्याण का लक्ष्य लेकर के लक्षावधि स्वयंसेवकों ने मातृभूमि के कल्याण के लिए अपना जीवन समर्पित किया है। सेवा, समर्पण, संगठन और अप्रतिम अनुशासन ये जिसकी पहचान रही है, ऐसा राष्ट्रीय स्वयंसेवक संघ दुनिया का ये सबसे बड़ा एनजीओ है। एक प्रकार से सौ साल का उसका समर्पण का इतिहास है। आज लाल किले की प्राचीर से सौ साल की इस राष्ट्र सेवा की यात्रा में योगदान करने वाले सभी स्वयंसेवकों को आदरपूर्वक स्मरण करता हूं और देश गर्व करता है राष्ट्रीय स्वयंसेवक संघ की इस सौ साल की भव्य।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.